Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல மதுரை ஸ்டைல் ப்ரான் தொக்கு தான் நம்ம செய்ய போறோம். என்னோட ஸ்டைல்ல வாங்க, எவ்வளோ ஈஸியா குவிக்கா செய்யறோம்னு பார்க்கலாம். வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சு முன்ன ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம வானல் நல்லா சூடேறட்டும். இப்போ நம்ம கடாய் நல்லா சூடேறிடுச்சு. இதில் இப்போ நம்ம ஏழு டு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா தொக்கு செய்கிறப்போ எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா நம்மளது சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் இப்போ நம்ம ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா தாராளமாகவே கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா நம்மளது பொரிஞ்சி வரட்டும். இதுல கடுகெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். நிறைய பேர் கடுகு சேர்த்து செய்வாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்து செய்யற ரெசிபியில எப்பவுமே நம்ம கடுகு சேர்த்து செய்யக்கூடாது, அது ஃப்ளேவர் டோட்டலா மாத்தி விட்டுடும். வெறும் சோம்பு, கருவேப்பிலை இது ரெண்டு சேர்த்து செஞ்சாலே நம்ம போதுமானது. இப்போ இதுல நான் ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியா நறுக்கி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயமா எடுத்து நான் வெட்டி வச்சிருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயமா சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும் தொக்குக்கு. இப்போ இந்த வெங்காயம் நம்மளுக்கு நல்லா பொன்னிறமா வதங்கி வரட்டும். இந்த Madurai Style Prawn thokku அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட, செம்மையா இருக்கும். நான் சொல்ற மாதிரியே மெத்தட்ல ஒரு டைம் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸி, சட்டுன்னு ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துல ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா நம்மளது வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர டைம்லயே நம்ம டக்கு டக்குன்னு தக்காளி எல்லாம் வெட்டி வச்சுக்கலாம். பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒன் கேஜி அளவு ப்ரான் எடுத்திருக்கோம். ஒன் கேஜி ப்ரான்ஸ்க்கு இப்போ நம்ம இதில் ஒரு நாலு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதங்கட்டும். சூப்பராக எப்படி வதங்கி வருது பார்த்தீங்களா நம்ம வெங்காயம். வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை இதுலேயே அவ்வளோ சூப்பராக ஸ்மெல் வருது நம்மளுக்கு. அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குது இது வதங்கும் போதே.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். நம்ம ரொம்ப அதிகமாக அப்படியே கோல்டனாக செய்ய வேண்டாம். இப்போ இதில் நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒன் கேஜி ப்ரான்ஸ் இருக்கு இல்லையா, அதனால ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு இன்னும் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு ப்ரான்ஸ் கம்மியாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா கூட போதும். இந்த ப்ரான் தொக்குன்றது சின்ன ப்ரானை வச்சு எவ்வளோ குட்டி ப்ரான் உங்களால செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி ப்ரான்ல செய்யும் போது தான் இதோட சுவை நல்லா இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய ப்ரான் போட்டு தொக்கு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு கிடைக்காது. அது ரொம்ப பக்குவமா வேக வச்சாதான் நல்லா இருக்கும். ஆனா இது குட்டி ப்ரான்ல செய்யும் போது இந்த தொக்கு வேற லெவல்ல இருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பச்சை வாசனை நல்லா போட்டோம். ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா இது சாட்டே ஆயிடுச்சு. நல்லா இஞ்சி பூண்டு எண்ணெயில நல்லா வதங்கி அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம எந்த அளவுக்கு வெங்காயம் போட்டோமோ அதே குவான்டிட்டியில நம்ம தக்காளி சேர்க்கும் போது தான் தொக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மையா இருக்கும். எனக்கு நாட்டு தக்காளி கிடைக்கல, அதனால நான் நார்மல் தக்காளி தான் போட்டிருக்கேன். உங்ககிட்ட நாட்டு தக்காளி இருக்குன்னா நீங்க சேர்த்து செய்யுங்க, இன்னமும் ரொம்ப டேஸ்டா இருக்கும் அந்த புளிப்பு தன்மை இருக்கும் போது அந்த தொக்குல. இந்த தக்காளியும் போட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி ஃபுல்லா நல்லா மசிஞ்சு நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் தக்காளியை நம்ம வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு தொக்குக்கு தேவையான அளவு நம்ம தக்காளிலேயே உப்பு சேர்த்துக்கலாம். கம்மியா இருந்தா நம்ம பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். நல்லா இதை வதக்கி விட்டு மூடி போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல, ரொம்ப ஸ்லோ பண்ண வேண்டாம், மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நடு நடுவுல கிளறி விட்டு நல்லா தக்காளியை நம்ம வதக்கிக்கலாம். அப்பதான் நல்லா தொக்கு மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி ஒரு இது கிடைக்கும் நம்மளுக்கு. அதுவே தக்காளி வதங்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்டை உண்டையா இருக்கும். அப்புறம் சாப்பிடும் போதோ இல்லை பார்க்கவோ கூட நல்லா தெரியாது. அதனால இப்போ நம்ம முன்ன தக்காளியை நல்லா சாஃப்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு மூடி போட்டு இப்போ நான் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் நம்ம இட இடையில இதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய்லாம் நல்லா மேலே முதந்து வந்துருச்சு. இப்போ இதுல ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, இது ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இல்லை மல்லித்தூள் போட மாட்டோம் நம்ம, ஏன்னா இது மதுரை ஸ்டைலில் செய்யறதால மல்லித்தூள் சேர்க்காம தான் நம்ம செய்வோம். மல்லித்தூள் சேர்க்காமலே இது நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. மதுரையில் மோஸ்ட் ஆஃப் the recipe செய்யும்போது அதில் கொத்தமல்லி தூள் போடாம தான் செய்வாங்க. ஸோ நம்மளும் இன்னைக்கு மதுரை ஸ்டைலில் செய்யறதால கொத்தமல்லி தூள் சேர்க்காம நம்மளும் செய்கிறோம். இப்போ நம்ம அலசி அள்ளி வச்சிருக்க ப்ரான்ஸை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்களா நல்லா எந்த அளவுக்கு எப்படி மசிஞ்சு வந்துருச்சு, கொஞ்சம் கூட அடி பிடிக்காம நம்மளுக்கு வந்திருக்கு.
ப்ரான்ஸ் பாருங்க, நம்ம இன்னைக்கு இந்த சைஸ்ல குட்டி குட்டி ப்ரான்ஸாக தான் நம்ம எடுத்திருக்கோம். குட்டி குட்டி ப்ரான்ஸாக இப்போ நம்ம ஒரு ஒன் கேஜி வச்சிருக்கோம். மஞ்சத்தூள் இதில் நம்ம சேர்க்கவே இல்லை, அதனால மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ இதில் நம்ம ப்ரானும் சேர்த்துட்டோம். ப்ரான் போடும் போது என்னோட வீடியோ தெரியாமல் கட் ஆயிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு நான் ப்ரான் போடும் போது காட்ட முடியல. இப்போ இதை நம்ம நல்லா போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டக்கூடாது, அப்படியே இப்படி தூக்கி மேலே இப்படி பெரட்டி பெரட்டி தான் விடணும். இல்லைன்னா ப்ரான்ஸ்லாம் உடஞ்சிரும். ஏன்னா குட்டி குட்டி ப்ரான்ஸாக இருக்கு இல்லையா, அதனால தான் நல்லா இப்படி பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். எல்லா இடத்துக்குமே ஈவனாக அந்த மசாலாலாம் நல்லா ப்ரான்ஸில் பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டிக்கலாம். இப்போ நல்லா இது பெரட்டினதுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல இந்த ப்ரான்ஸை நம்ம குக் பண்ண போறோம். ப்ரான்ஸ்ல நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போறது இல்லை. இந்த தொக்கு நம்ம தொக்கு மாதிரியே தான் வைக்க போறோம். அதனால இதுல நம்ம தண்ணி சேர்க்க போறது இல்லை. ஆனா ப்ரான்ஸ் வேகிறதுக்கு தண்ணி தேவையா அப்படின்னா அதுவும் தேவை கிடையாது. ஏன்னா ப்ரான்ஸ் நம்ம அப்படியே சேர்த்துருக்கிறதுலயே நல்லாவே தண்ணி பூரா ரிலீஸ் ஆகும். நல்லா அதுல இருக்க மாய்ஸ்டர்லயே சூப்பரா ப்ரான்ஸ் குக் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்ப பார்க்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும், நம்ம போடும்போது சுத்தமா தண்ணியே இல்லை. இப்ப எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருச்சு பாருங்க. ப்ரான்ஸு நல்லா தண்ணி விட்டுருது எல்லாமே. இந்த ஃபுல் தண்ணியும் நல்லா சுண்டி வரணும் நம்மளுக்கு. கரெக்டா ப்ரானும் வெந்துரும், அந்த தண்ணியும் ஃபுல்லா சுண்டி நல்லா எண்ணெயும் மிதந்து வர ஆரம்பிச்சிரும். அந்த பதம் வரைக்கும் நம்ம ஃப்ளேமை ஹைலியே தான் வச்சு குக் பண்ண போறோம். ஏன்னா அடியில நம்மளுக்கு தண்ணி நிக்குது இல்லையா, அந்த தண்ணிலேயே குக் ஆகும்போது நம்மளுக்கு அடி பிடிக்காம இருக்கும். அப்படி ஒருவேளை உங்க ப்ரான்ஸ்ல அதிகமா தண்ணி விடலை அப்படின்னா நீங்க லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு. ப்ரான்ஸ்ல இருக்கிறது கொஞ்சமா ஈரப்பதம் இருக்கணும். ஏன்னா அப்பதான் நம்ம சாதத்துலயோ சப்பாத்திலயோ சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப தண்ணி இழுத்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி அதனால நம்ம வச்சிருக்கோம். இதுல இப்போ நம்ம மிளகு தூள் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. அதுக்கு தான் நான் பச்சை மிளகாவும் சேர்க்கல, மிளகாய் தூளும் நான் ஒரு அரை ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியா தான் சேர்த்தேன். இதுல இப்போ நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம், மிளகு தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா கம கமன்னு சூப்பரா ம கம கமன்னு நம்மளோட Madurai Style Prawn thokku ready. பாருங்க, நல்லா தண்ணி எல்லாமே நல்லா வத்திடுச்சு. சூப்பரா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கம கமன்னு செம்ம வாசனை வருதுங்க. பாருங்க எப்படி இருக்கு. சாதத்தோட சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டோம்னா சுவை சும்மா அள்ளுங்க. அவ்வளவுதான். இப்ப நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாத்திக்கலாம்.
பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி எவ்வளோ ஈஸியாக டக்குன்னு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் சூப்பரான Madurai Style Prawn thokku செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட Misha's Cooking Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் சீக்கிரமாகவே சந்திக்கிறேன்.